குழந்தைகளை கடத்த முயற்சிப்பது போன்று சமூக வலைதளங்களில் வீண் வதந்தியை பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சென்னை காவல்துறை எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கி கேட்கலாம். வணக்கம் சாலமன், இதுபோன்று வீண் வதந்திகளை பரப்புவோர் மீது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கக்கூடும்?
சமீப காலமாக சில சில நபர்கள் குழந்தைகளை கடத்துவது போன்ற ஒரு சமூக வலைத்தளங்கள் ஒரு வீடியோவானது பரவி பெரும் அச்சத்தை வந்து ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக எர்ணாவூர் பகுதியில ஒரு மாணவன், பத்தாம் வகுப்பு மாணவன் பத்து நாட்களாக காணாமல் போன நிலையில் வடமாநில நபர்கள் சிலர் கடத்திவிட்டு கடத்திவிட்டு செல்வதாக சமூக வலைதளங்கள்ல ஒரு ஆடியோ ஒன்று வைரலாக பரவி வந்தது. குறிப்பாக இது வடமாநில நபர்கள் பானிபூரி சாப்பிடுவது போல அழைத்து சென்று குழந்தைகளை கடத்துவதாகவும் அந்த ஆடியோவில் வந்து பதிவு ஒன்று வெளியாகியுள்ளது. இது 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 தொடர்பாக காவல்துறை தரப்புல வந்து சென்ற போது இது தொடர்பாக விசாரித்த போது இந்த வீடியோவானது வட மாநிலத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தது என்பது தெரிய வந்தது. குறிப்பாக சமீப காலமாக இந்த சமூக வலைதளங்களை இந்த வீடியோவை பரப்பி லைக் மற்றும் ஷேர்களுக்காக சிலர் பரப்பி வருவதும் வந்து போலீசார் விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து தற்போது சென்னை காவல்துறை இது தொடர்பான ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்துள்ளது. குறிப்பாக இது போன்ற காவணி காவ காணொலிகள் மக்களிடையே அச்சத்தையும் பீதியையும் உருவாக்க வேண்டும் என்ற பிரதான எண்ணத்துடன் வந்து சமூக ஒற்றுமை சீர்குலைக்கும் நோக்கத்தில் இந்த வீடியோவை பரப்பி வருவதாகவும் இந்த இது போன்ற போலியான செய்திகளை கேட்டோ காணொலிகளை பார்த்தோ பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் சென்னை காவல்துறை தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற வீடியோக்கள் பரப்பி பொதுமக்கள் யாரேனும் சந்தேகம் இருப்பின் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் அல்லது நூறு என்ற கட்டுப்பாட்டு அறைக்கு கால் பண்ணி அவர்களிடம் வந்து சந்தேகம் இருப்பின் அந்த சந்தேகத்தை வந்து பூர்த்தி செய்யலாம் எனவும் சென்னை காவல்துறை தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பொய்யான வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சென்னை காவல்துறை தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வீடியோக்களை இனி யாரேனும் அப்லோடு செய்தால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது நடவடிக்கை எடுப்பார்கள் எனவும் சென்னை காவல்துறை தரப்புல ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.